அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன்றில் ரெண்டாவது லெசனில் தமிழ் கும்மி அப்படின்ற லெசனில் இருக்கக்கூடிய ஷார்ட்கட் வச்சு பார்க்க போகிறோம். எப்படி ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுன்ட்டு. நுழையும் முன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூட்டமாக கூடி கும்மி எடுத்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். கும்மியில் தமிழை போற்றியபடி ஆடுவதும் பெருமகிழ்ச்சி தருவதாகும். வாருங்கள், தமிழின் பெருமையை வாயார பேசலாம், காதார கேட்கலாம், இசையோடு பாடலாம், கும்மி கொட்டி ஆடலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டைம் இருக்கிறவங்க இந்த பா பாட்டை ஃபுல்லாக வாசித்து பாருங்கள். உங்களுக்கு வாசிக்கிறப்போ நல்லா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இல்லை ஒரு கவிதை நயத்தோடு இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகும். இப்போ வேணால் நான் ஒரு ரெண்டு லைன் வாசிக்கிறேன் பாருங்கள், நாலு லைனு. ஊழி பலநூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிருக்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டிருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர்மெய் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும் அப்படின்னு பெருஞ்சித்திரனார் வந்து கும்மி பாட்டு மாதிரி தமிழில் புகழ்ந்து பாடியிருக்காரு. சொல்லும் பொருளும் பார்த்துக்கோங்க. ஆழிப்பெருக்கு அப்படின்னா ஆழினா கடல்னு அர்த்தம், கடல்கோள். ஊழினா நீண்ட ஒரு காலப்பகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேதினி அப்படின்னா உலகம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புக் பேக்கில் ஒன் வேர்டில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தால் டேஷ் சுருங்கி விட்டது அப்படின்னு இருக்கும். கீழே நம்ம வந்து தகவல் தொடர்பு வானம் அப்படின்னு கூட ஈஸியாக போட்டுருவோம். ஆனால் மேதினி அப்படின்னா உலகம்னு அர்த்தம், உலகம் சுருங்கி விட்டதுன்னு வரும். உள்ளப்பூட்டு அது வந்து உள்ளத்தின் அறியாமை அப்படின்னு அர்த்தம். அந்த பாடலுக்கு வந்து பொருள் கொடுத்துருக்காங்க, வாசித்து பார்த்துக்கோங்க. நம்ம டேரெக்டாக நூல் வெளி போயிடுவோம். பெருஞ்சித்திரனார் அவரின் இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். இதில் வெறும் மாணிக்கம்னு கொடுத்துருக்காங்க. டென்த்தில் வந்து இயல் ஒன்றில் முதல் மனப்பாடப்பாட்டு செயலில் வந்து கொடுத்துருப்பாங்க. வேணால் ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து பார்த்துக்கோங்க. துரை மாணிக்கம் இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றதுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து பாவலேறு பெருஞ்சி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இவரோட அந்த சிறப்பு பெயர் வந்து. ஸோ பா மா பெருந்துறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருந்துறைனா பெரு சித்திரனார், இந்த பக்கம் துரை மாணிக்கம். பாவலரேறு பா மா அப்படின்னா பாவலரேறு மாணிக்கம் பெருந்துறை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சைடில் எழுதி வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது பா மா பெருந்துறை, பாமான்றவங்க பெருந்துறை சேர்ந்தவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவலரேறு அப்படின்னா மா ஞாபகம் வந்துடணும், பா மாணிக்கம். பெருந்துறை அப்படின்றது தி திருப்பூர் பக்கத்தில் இருக்க ஒரு ஊர். பெருஞ்சித்திரனார்னா துரை மாணிக்கம். இவர் பாவலரேறு என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவார். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதைத்தான் சொன்னேன். இவர் எழுதிய நூல்களுக்கு ஷார்ட்கட் வந்து ஒரு சின்ன பையன் வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கான். சைடில் வந்து ஒரு இடத்த பார்க்குறான். அங்கே கொத்து கொத்தா நூறு கொய்யாக்கனி இருக்குது. இது அப்படியே இந்த கொய்யாக்கனியெல்லாம் சாரா அடித்து குடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான்.
ஒரு சின்ன பையன் நடந்து போயிட்டுருக்கான். திடீர்னு ஒரு இடத்த பார்க்குறான். அங்கே கொத்து கொத்தாக நூறு கொய்யாக்கனி இருக்குது. அதை சாரா குடித்தா எப்படி இருக்கும், அதாவது ஜூஸ் மாதிரி போட்டு குடித்தா எப்படி இருக்கும்னு யோசிக்கலாம். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். பாவிய கொத்து நூறு ஆசிரியம் கொய்யாக்கனி கனிச்சாறு. கொத்து நூறு கொய்யா கனி. இந்த நூல் இவர் எழுதினது. இது நூல்கள். இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வச்சு படித்தோம்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நைன்த்து டென்த்துலாம் நிறையா இருக்கும் கண்டென்ட்டு. எல்லாத்துக்குமே நீங்கள் ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு எதுக்கு எந்த ஷார்ட்கட்டுன்றது ஞாபகம் இருக்காது. ஸோ ஒரு சில இது நம்ம மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கனிச்சாறு மொத்தம் எட்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. இது இம்பார்ட்டண்ட்டு தான். எத்தனை தொகுதி கனிச்சாறு? எட்டு தொகுதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு கொய்யாக்கனியை அந்த பையன் ஜூஸ் போட்டு குடிச்சான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நூறு கொய்யாக்கனியில் எட்டு கொய்யாக்கனியை எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம கீழே அடுத்து போவோம். இந்த பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க, வாணிதாசன் அவர்கள் எழுதியது. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி. ஒரே நிமிஷம் இருங்க. இந்த தோன்றி தோன்றி தோன்றி, இந்த தோன்றி அப்படின்னு வந்தால் வாணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரொனன்சியேஷன் ஒரே மாதிரி இருக்குல்ல, தோன்றி வாணி அப்படின்றப்போ தோன்றின்னு வந்தால் வாணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தோன்றின்னு கொடுத்துருந்தாங்கன்னா வாணிதாசனுடைய பாடல் அது. எல்லா லைன்லேயுமே இந்த தோன்றின்றது இருக்கும். கடைசி லைனை தவிர செந்தமிழே நீ அதுலேயும் இருக்குது பாருங்கள், தோன்றி வளர்ந்தாய் வாலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன் வேர்டுக்கு ஆன்சர் பார்ப்போம். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு அப்புறம் சொன்னேன்ல, முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது, மேதினி சுருங்கிவிட்டது, உலகம் சுருங்கிவிட்டதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். வானம்ன்றதை வந்து மறந்துடுங்க, ஞாபகம் வச்சுக்காதீங்க. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். முதல் ஆப்ஷனு. எட்டு திசை அப்படின்னு வரப்போ எட்டு திசை. இந்த திசை பேரில் வல்லினம் மிகும் மிகா இடங்கள்னு இருக்கும். எயித்து நைன்த்தில் படிப்பீங்க. அதில் வந்து இந்த எட்டு பத்து அப்படின்னு வரதை அடுத்து அந்த முன்னாடி இருக்கிற என்னதோ அதோட துணை எழுத்து இத்து, திசைனா அதுக்கு துணை வந்து இத்து அப்படின்றது வந்துடணும். எட்டு பத்து அப்படின்னு நம்பர் வந்தாலே நடுவில் வந்து அந்த இத்துன்ற இது வந்துடணும். இதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், மேட்ச் எதுவும் இல்லை. இந்த லெசன் முடிஞ்சு. வளர்த்தமிழ் அடுத்த லெசன் அடுத்த வீடியோ ஷார்ட்கட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஷார்ட்கட்டு. இல்லை உங்களுக்கு எதுவும் ஷார்ட்கட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.